mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாவது மகா சன்னிதானம் பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமி அவர்களுடைய தலைமையில மிக சிறப்பான முறையில் இதே இப்பொழுது நிகழ்ச்சிகள் தொடங்க இருக்கின்றது. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தயவு செய்து போய் வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் உள்ள வந்து உட்காருங்க. செல்வியா வர்றதுக்கு ஒரு 10 நிமிடங்கள் ஆகும். அதனால கொஞ்சம் எல்லாரும் உங்களுடைய இருக்கையில் உட்காருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிர்வாகக்குழு பொறுப்பாளர்கள் கொஞ்சம் வெளியே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க. வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் தயவு செய்து உள்ள வாங்க. பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் உள்ள வந்து உட்காருங்க. மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழாவும் வேந்தர் டிவி இணைந்து வழங்கக்கூடிய சிறப்பான ஒரு இரண்டாவது நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு விழாவின் தலைமையாக கோவை காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாவது மகா சன்னிதானம் பஞ்சலிங்க சுவாமிகளுடைய தலைமையேற்று இந்த நிகழ்ச்சிகள் இனிதே தொடங்கியிருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்வில் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் பல ஊரிலிருந்து பல இடங்களிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஜோதிடர்கள் கலந்து கொண்டு பட்டங்கள் பெற இருக்கின்றார்கள். டிப்ளமோ மாணவர்களுக்கு பட்டமளிப்பும் நடைபெற இருக்கின்றது. இந்த அற்புதமான இந்த வாய்ப்புகள் எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிர்வாகக்குழு பொறுப்பாளருடன் இணைந்து மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய மகேஷ் ஐயா அவர்களும் மணிசேகர் ஐயா அவர்கள் தான் இன்னும் வருகை புரிந்திருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பு செய்து அவங்களோட சிறப்புரையும் மாற்ற இருக்கிறார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்களும் வருகை புரிந்திருக்கிறார். ஐங்கரன் குருஜி சிவகுமார் ஐயா அவர்களும் வருகை புரிந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம ஒரு சின்ன ஒரு வாழ்த்துறை நம்முடைய ஐங்கரன் குருஜி சிவகுமார் ஐயா அவர்கள் இப்பொழுது ஒரு வாழ்த்துறை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயாவுடைய ஏவி ஐங்கரன் சிவகுமார் ஐயா. ஏவி ஏவி போடும் போடும்.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா தமிழகத்தின் ஜோதிடத்துறைக்கே ஒரு வளர்ச்சி கொடுத்த மேதை என்று அன்போடு அழைக்க சிவகுமார் ஐயா மாணவர்களை ஜோதிட உலகிற்கு அறிமுகப்படுத்திய ஆன்மீகம் ஜோதிடம் ஒன்றுதான் வாழ்க்கை நெறிமுறைகளை மாற்றி அமைக்கும் என்ற கொள்கையும் கொண்டவர். ஒரு குறுகிய வட்டத்தை ஒரு விரிவாக்கம் செய்து பல சாதனை ஜோதிடர்களை உருவாக்கிய மிகப்பெரிய பெருமை சேர்த்தவர் ஐயா. மறைபொருளே வெளிச்சத்தில் கொண்ட சூரியன் போன்று துன்பத்தில் இருக்கும் எண்ணத்தை சந்திரன் போல ஜொலிக்க செய்த ஐயா அவர்கள் எதையும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் எடுக்கும் முடிவு செவ்வாய் போன்று மிக எளிய முறையில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் புதன் போன்று பக்தியுடன் கற்றுக்கொண்டால் எல்லாம் சிறப்பாக அமையும் என்று குரு பகவான் போன்று முகத்தில் தெய்வ கடாட்சம் கொண்ட சுக்கிரன் போன்று தன் கடின உழைப்பின் மூலம் சனி பகவான் போன்று மாய வலையில் இருப்பவர்கள் வெளிவிட்டு சிறப்பு பகவான் போன்று ஆன்மீகத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்ற கேது பகவான் போன்று சித்தர்களால் உருவாக்கப்பட்ட பஞ்சபட்சி கலை மக்களுக்கு எளிய முறையில் வடிவமைத்த அந்த தத்துவத்தில் சாதாரண மனிதனும் சாதனையாளராக மாறலாம், முட்டாளும் முனிவராகலாம் என்ற வாழ்க்கையின் தத்துவத்தை அனைவருக்கும் உணர்த்தி கொடுத்த டாக்டர் ஐங்கரன் சிவகுமார் ஐயா அவர்களுக்கு ஜோதிட பீஷ்மர் என்ற விருது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக கொடுப்பதில் பெருமை கொள்கிறோம்.
திருவடியும் தண்டையும் செலம்பும் செலம்போடொருவர் பெருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கற்களும் ஒருவடிவாகி என் உள்ளம் குளிர துதி கொண்டவே. சிவாய நமக. இந்த எம்எம் உலக சமாதான மகரிஷி சேவா அறக்கட்டளையினுடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய பயிற்சி மையத்தினுடைய ஜோதிட திருவிழாவிற்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடிய கோவை காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாவது மகா பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமி அவர்களே மற்றும் தலைமையேற்க வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய டிவி புகழ் யதார்த்த ஜோதிடர் செல்வசாமி ஐயா அவர்களே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மருதமலை குருஜி ஐயா, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட சான்றோர், பட்டம் வாங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்களை, மாணவிகளை அனைவரும் ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் நாமக்கல் ஐங்கரன் சிவகுமாரனுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழா வருட வருடம் இனிதே நடைபெறுகிறது என்றால் அது யாருடைய கையில் இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா கையில் தான். இந்த அளவுக்கு சிறப்பா இந்த மாவட்டத்தில் பல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடர்களை எல்லாம் ஒன்று திரட்டி, ஜோதிட சான்றோர்களை ஒன்று திரட்டி, மாணவர்களை ஒன்று திரட்டி, இவர்களெல்லாம் கௌரவப்படுத்த வேண்டும், ஜோதிடர்களை கௌரவிக்க வேண்டும், மாணவர்களுக்கு நல்ல முறையிலே பட்டத்தை வழங்க வேண்டும் என்ற முறையிலே பல மாதங்களாக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து சுவாமிஜி அவர்களை அழைத்து நடத்தக்கூடிய இந்த சிறப்பு யாருக்கு என்றால் முகுந்தன் முரளி தான் இருக்கும் என்பதில் நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். அதே சமயத்தில் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் என்னுடைய மாணவர் என்பதிலும் என்னுடைய பயிற்சி மையத்திலே இருக்கக்கூடிய ஆசிரியர் என்ற முறையிலும் அவர் இந்த அளவிலே மிக சிறப்பாக செயல்பட்டு அவருக்கு மட்டும் பெருமை தேடி கொடுக்கவில்லை, குருஜி என்கிற முறையிலே எனக்கும் பெருமை கொடுத்திருக்கிறார். பெரிய பாராட்டுதலுக்கு உரியது. ஏனென்றால் இந்த பெருமுயற்சி என்பது எல்லோருக்கும் வராது. இந்த பெருமுயற்சி எடுத்து இந்த அளவிலே எல்லோரையும் வரவேற்று மிக சிறப்பாக இந்த 2 நாள், ஒரு நாள் பயிற்சி, ஒரு நாள் விழானாவே நம்ம திணறி போயிடுறோம். 2 நாள் விழாவை இவ்வளவு பிரம்மாண்டமா ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனத்தை கொண்டு, ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆர்வத்தை கொண்டு மிகவும் சிறப்பாக செய்ய வேண்டும், அதில் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது என்பதில் முழு முயற்சி எடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்றால் அது பெருமைக்குரியது, பாராட்டுக்குரியது என்ற வகையிலே அவருடைய இந்த ஜோதிட திருவிழா மென்மேலும் வளர வேண்டும். ஒவ்வொரு ஜோதிட திருவிழாவிலும் சாமிஜி அவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற வேண்டும் என்பதில் நான் கேட்டுக்கொண்டு, சுவாமிஜி அவர்கள் பல ஆண்டுகளாக எனக்கு நன்கு, நான் அவருக்கு தெரிந்தவராக மாறிவிட்டேன். அந்த வகையிலே சாமிஜிக்கும் எனக்கும் பல தொடர்புகள் இருக்கிறது. ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக. எங்களையெல்லாம் அவர் வாழ வைக்க வேண்டும், எங்களையெல்லாம் மிக சிறப்பாக முன்னின்று இந்த ஜோதிடத்தை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை கொண்டிருப்பவர் சாமிஜி. இந்த வகையிலே அவர் இந்த விழாவிற்கு வருகை தந்ததற்கு மேலும் எங்களுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு சிறப்புரை இருக்கிறது, அதில் மாலை நேரத்திலே அதை பேசுவேன் என்று கூறிக்கொண்டு, விழுந்தால் விதையாக விழுவோம், எழுந்தால் மரமாக எழுவோம். முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியும் இருந்தால் சாதாரண மனிதனும் சாதனை செய்யலாம், முட்டாளும் முனிவனாகலாம், மாக்கானும் மனிதனாகலாம். சூட்சுமம் தெரிந்தால், ஜோதிட சூட்சுமம் தெரிந்தால் மனிதனும் கடவுளாகலாம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த முகுந்தன் முரளி ஐயாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான கணம். பஞ்சபட்சிக்கு என்று பிறந்தவர் அற்புதமான நண்பர், பஞ்சபட்சிக்கென்று பிறந்தவர் அற்புதமான மனிதர். ஏறக்குறைய பஞ்சபட்சி பற்றி சொல்லுவார்னு நினைச்சேன். ஆனா சிஷ்யனை பத்தி சொன்னாரு. எனக்கு ஒரு சிஷ்யன் இடத்துல வந்து கலந்துக்கிறதுங்கிற ஒரு விஷயம், அவன் சிஷ்யன் நம்ம வீட்டுக்கு படிச்சிருக்கோம். சிஷ்யன் ஒரு மாநாடு நடத்தும் போது அதுல வந்து நம்ம மறுபடியும் இன்னும் நடத்தணும், நம்ம வந்து கலந்து சிறப்புரையாற்றணும்னு சொல்லக்கூடிய ஒரு பாங்கு, அவருடைய உயர்ந்த பாங்கு உயர்ந்து போனேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, மிக்க நன்றி.